இந்த கருவேப்பிலையை பறித்து ஒரு சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் கருவேப்பிலை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுங்கிறதையும் கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறதையும் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் நான் இங்கே கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிவிடுங்க. வாங்க கருவேப்பிலை ஊறுகாய் ஆந்திரா ஸ்டைலில் எப்படி செய்கிறதுங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஆந்திரா ஸ்டைல் கருவேப்பிலை ஊறுகாய் செய்கிறதுக்கு கருவேப்பிலை ஒரு ஐம்பது கிராம் அதை கழுவி நல்லா ட்ரையாக காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் கருவேப்பிலைக்கு நூறு கிராம் பச்சை மிளகாய், வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், மல்லி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் கால் கப் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், பூண்டு பத்து பல், புளி வந்து நூறு கிராம், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு குட்டியாக இந்த சைஸுக்கு வெல்லம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதுதான் இந்த ஆந்திரா ஸ்டைல் கருவேப்பிலை ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான பொருள். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம இனிமேல் பார்த்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம இந்த புளி நூறு கிராமை நல்லா தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா கெட்டியாக தான் நம்ம இதை கரைச்சி எடுக்க போகிறோம். அதனால் நம்ம இப்போ கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த புளி ஊறட்டும். இப்போது நம்ம இந்த பச்சை மிளகாயை எண்ணெயில் போடும்போது டக்குன்னு வெடித்து மூஞ்சிக்கு வந்துடும். அதனால் எப்போவுமே பச்சை மிளகாயை கீரியோ இல்லாட்டினா கட் பண்ணி இதை மாதிரி உடச்சோ தான் போடணும். இதை நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோங்கிறதுனால நான் அப்படியே பெருசும் சின்னதுமாக உடச்சிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் கடாயை வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாய் சூடேறிடுச்சு. நம்ம எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். இது கூட நம்ம அந்த வெந்தயத்தையும் சேர்த்து ரெண்டும் சேர்ந்து பொரியட்டும். கடுகு வெந்தயம் எல்லாம் பொரிய ஆரம்பிக்குது. இது மாதிரி வெடிக்கிற ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வரமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம அந்த ஜீரகத்தையும் அதில் சேர்த்து பொரிய விட்டுடலாம். இது கூட நம்ம பூண்டு அதையும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம உடச்சி வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மாதிரி நல்லா கருவேப்பிலை பொரியிற வரைக்கும் அப்படியே அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வதக்கி கொடுங்க. நல்லா படபடபடன்னு பொரியிற சத்தம் கேட்கும். நல்லா பொரிஞ்சு வரட்டும் கருவேப்பிலை. அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, லைட்டாக கொரகொரப்பு இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இதை அரைச்சி எடுத்துக்கணும். இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போது அதே கடாயிலே நம்ம எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய விட்டுடலாம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் தான் சரி. புளியை வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். நூறு கிராம் புளி, அதை இப்போ அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போது அதில் வந்து ஒரு துண்டு வெல்லம், அதையும் இப்போ சேர்த்துக்குவோம். இப்போது இந்த புளிக்கு தேவையான உப்பு, இன்னும் ஒரு நூறு கிராம் புளி போட்டிருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் கூட தான் தேவைப்படும். அதனால் நம்ம வந்து இப்போ போட்டிருக்கோம். மறுபடியும் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் போடலாம். இப்போ பெருங்காயம் எல்லாத்தையும் இப்படியே கலந்து விடுவோம். புளியெல்லாம் கரைஞ்சி வரும்போதே வெல்லமும் கரைஞ்சிரும். புளி வந்து நல்லா திக்காக வரணும். அது வரைக்கும் அப்படியே கொதித்து அந்த புளியோட பச்சை வாசனையும் போகணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நூறு கிராம் பச்சை மிளகாய், நூறு கிராம் புளி எடுத்திருக்கோம். ஐம்பது கிராம் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கோம். அந்த அளவு ரொம்ப முக்கியம். நீங்கள் கரெக்டாக காய் வாங்கும் போதே மிளகாலாம் வாங்கினீங்கன்னா கரெக்டாக வெயிட் போட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அளவுகள் படி செஞ்சோன்னா நம்ம டேஸ்ட்டு மாறாது. என்னடா சமைக்கிறது அப்படியே அலுப்பாக இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது, ரெடி ஆகிடுச்சு. நம்மளும் இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாகவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போது அதை அதில் சேர்த்துடலாம். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது மிக்ஸ் பண்ணி விடும்போது தான் நமக்கு வந்து அந்த பச்சை மிளகாய், புளி, உப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதுக்கப்புறம் தான் நம்மளால் டேஸ்ட் பார்க்க முடியும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் எண்ணெய் அப்படியே விட ஆரம்பிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருங்க. இப்போது நம்ம ஊறுகாய் வந்து அருமையாக ரெடியாகி எண்ணெய்லாம் அப்படியே விட்டு சூப்பராக இருக்குது. ஆந்திரா ஸ்டைல் கருவேப்பிலை ஊறுகாய் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துடலாம். ம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அருமையாக அந்த நம்ம வறுத்து அரைச்ச அந்த ஜீரகம், மல்லி, வெந்தயம், கடுகு, பெருங்காயம் இதெல்லாம் அந்த வாசனை உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் கருவேப்பிலை ஊறுகாய் என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.